Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குடமிளகா போட்டு பருப்பு உசிலி பண்ண போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே பாத்திரத்தில் அரை கப் அளவு துவரம் பருப்பு. ரெண்டு பருப்பையும் நல்லா கலந்து 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இந்த உசிலிக்கு இன்றைக்கி 2 குடமிளகா எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த கேப்சிகம்மை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே பொறுமையாக வதக்கி விடணும். ரொம்ப சுருள சுருள வதக்கணுன்னுலாம் அவசியம் இல்லை. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், அப்படியே லைட்டாக கலர் மாறி நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ 1 மணி நேரம் கழித்து இந்த பருப்பை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் பருப்பு எல்லாத்தையுமே. காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துறேன். கூடவே இந்த உசிலிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அரைச்சி வச்சதை ஒரு குக்கரில் வச்சு ஆவியில் வைக்கலாம். குக்கர்லேயும் வைக்கலாம், இல்லை இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். குக்கரில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா ஆவியில் வேக விடணும். வெயிட் எதுவும் போட வேண்டாம், நல்லா ஆவி வரட்டும். இப்போ 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அரைச்ச பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு அப்படியே. இப்போ எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். இப்போ கேப்சிகம் வதக்கின அதே வாணலியில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை லேசாக வறுத்து விடலாம். பருப்பு பொன்னிறமாக வரட்டும். பருப்பு பொன்னிறமாக வந்த உடனே ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா உதுத்து விட்டுக்கலாம். முதல்ல இந்த அரைச்ச பருப்பை ஆவியில் வைக்காமல் நேராக இப்போ தாளித்து கொட்டினதில் சேர்த்து அப்படியே உதுத்து விடுறதுனாலும் உதுத்து விடலாம். ஆனால் அதுக்கு எண்ணெய் ஜாஸ்தி பிடிக்கும். ஆவியில் வச்சு வேக வச்சு டைம் எடுக்கும் அப்படின்னா காலையில் அவசரத்துக்கு பண்ணணுன்னா நேராக இந்த மாதிரி தாளிச்சதில் கொட்டி அப்படி உதுத்து விட்டுடலாம் டக்குன்னு. பாருங்கள், இப்போ நல்லா உதுத்து விட்டாச்சு. கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. இன்னும் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் இது கூட.
நல்லா இன்னும் கொஞ்சம் அப்படி உதிரு உதிராக வரட்டும், அந்த அளவு உதுத்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக அப்படியே உதிரு உதிராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா குடமிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். நான் பருப்பில் அரைக்கும் போதே இதுக்கும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். காய் கூட இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்தணும்னு நினச்சிங்கன்னா காய் வதக்கும் போதே சேர்த்திக்கலாம். இப்போ மேலே சேர்த்தினா சரியாக கலங்காது. பருப்பு காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான குடமிளகா உசிலி ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே உசிலி எல்லாம் பண்ணும்போது காயை விட பருப்பு தான் ஜாஸ்தி இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. முதல்ல பீன்ஸு, மொட்டைக்கோஸ் இதிலெல்லாம் உசிலி பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குடமிளகா உசிலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.